ஐயா ஐயா, என்னால முடியல, என்னால முடியல. ஐயா, என்னால முடியல, என்னால முடியல. நேரத்துல இருந்து என்னால சரியா சாப்பிட முடியல.
டேய், நேத்து கூட உன்னை காந்தி கடையில் இட்லி சாப்பிடறத பார்த்தேன்.
டேய் சுந்தர், பழைய மாதிரி சாப்பிட முடியல.
என்னடா சொல்ற?
நேத்து வரை பத்து தான் சாப்பிட்டேன், என்னால முடியலடா.
இதுக்கு மேல என்னால கேட்க முடியலப்பா. போதும் போதும், நான் நான்கு இட்லியை சாப்பிடறதுக்குள்ள நாக்கு தள்ளிடுது. நீ என்னடானா கடுப்பை கிளப்பிக்கிட்டு.
சுந்தர், என்னை பத்தி உனக்கு சரியா தெரியல.
ஆமாண்டா, உன்னை பார்த்தா அப்படி தெரியல.
நீ நக்கல் அடிக்கிற, நான் படுற பாடு உனக்கு சரியா தெரியல. நேரத்துல இருந்து என்னால முடியல.
என்ன பக்ரி, உனக்கு உடம்பு சரியில்லையா? என்ன பக்ரி, உனக்கு உடம்பு சரியில்லையா? நேத்து சரியாவே சாப்பிடல.
இல்ல வாத்தி, மனசுக்கு சரியில்லை. அவனை நான் சும்மா விட மாட்டேன், சாவடிக்கணும். என் மனசுல எரிய தீல என்ன போட்டு பொசிக்கிறவன்.
பக்ரி, கோவப்படாதே, கூலாயிரு. உன் உடம்பு கெட்டு போயிடும். அவனெல்லாம் விடு.
டேய், உன் கடையில் பத்து இட்லி சாப்பிட்டவன ரொம்ப ஓவரா தான் போறீங்க.
என்ன சுந்தர், நம்ம பக்ரியை போய் இப்படி சொல்ற? டேய், அவன் நைட்டு மட்டுமே இருபத்தஞ்சு இட்லி திம்பான். நேத்து பதினஞ்சு இட்லி குறைஞ்சி போச்சு. நானே கவலையில இருக்கேன், நீ வேற நக்கல் அடிச்சுக்கிட்டு.
ஐயோ, என் தலையே வெடிச்சிடும் போல. என்னடா நடந்துச்சு?
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, நம்ம பக்கத்து வீட்டு பாபு இல்ல,
அவன்தான் இருக்கானே, பின்ன இல்லைன்னு சொல்ற?
நீ வேற, அவன் நம்ம பக்ரிய ஏசி புட்டான்பா.
என்னடா சொல்ற? அவன் ரொம்ப சாதுவாச்சே, பின்ன எப்படி?
சாதுதான், ஆனாலும் ஏசி விட்டானே.
முதல்ல எதுக்குப்பா ஏசினான்?
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, பாபுவோட கோழி இரண்டு மூணு நாலும் பக்ரியோட வீட்டுக்கு போயிட்டு வந்துடுச்சு.
பாட்டுல சவுண்ட் இல்லை.
பக்ரி கோழிய பிடிச்சு வச்சுட்டானா?
டேய், என்ன என்னடா நினைச்சிட்ட?
கோழி எல்லாம் ஒண்ணும் செய்யல. மூணு நாளும் விட்ட முட்டையாதான் நம்ம ஆளு ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட்டான். அதுக்கு போய்
அட பாவி, அவன் முட்டையை எடுத்தது தப்பு தானே?
என் வீட்டுக்கு வந்த கோழியத்தான் அடிச்சு குழம்பு வச்சிருக்கணும்.
டே பக்ரி, ஆப்பால் போட்டு சாப்பிட்டதுக்கு நியாயப்படி அவன்தான் கோவப்படணும். பின்ன ஏண்டா நீ அவன் மேல கோவப்படுற?
இல்லப்பா, பாபு இவனை பார்த்து ஆஃப் ஆயில் தலையா அப்படின்னு திட்டிட்டான். அதான் ரொம்ப கோவமா இருக்கான்.
இங்க அவனை நான் சும்மா விட மாட்டேன், சாவடிக்கணும்.
டேய் பக்ரி, நீ தாண்டா ஆப்பாயில் போட்டு சாப்பிட்டு, அதுக்கு தாண்டா.
இங்க பாரு, என்ன சமாதானம் செஞ்சாலும் அடங்காது, சாவடிக்காம விட மாட்டேன்.
அட நானும் வரேன்பா. பதினஞ்சு இட்லி கூரை அஞ்சு போச்சு, யார்கிட்ட விற்க?
அட பாவிகளா, என்ன செய்ய இவங்கள? டேய் பாபு, கூப்பிட கூப்பிட கோவமா போறியடா.
டேய், என் மூஞ்சே அப்படிதான் கோபமாய் தெரியும். மற்றபடி ஏன் மச்சி கோபப்பட போறேன்?
இல்ல வேகமா போனியா அதான் கேட்டேன்.
இல்ல சுந்தர், வேலை அதிகமா இருக்கு. நாட்டுக்கோழி வியாபாரம் வேற சரிஞ்சு போச்சு. இருந்தாலும் வியாபாரம் செய்யணும். நம்மால் நான்கு பேருக்கு நல்லது நடக்கணும்.
உண்மைதான், மக்கள் இப்போ சிக்கன சிக்கன சொல்லி பண்ணையில வளர்க்குற மருந்து போட்ட கோழியைத்தான் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சுன்னு வெளுத்து கட்டி இருக்கிற வியாதியெல்லாம் உடம்புல வச்சுக்கிறாங்க.
அதனாலதான் நம்ம கஸ்டமர் சத்தான நாட்டுக்கோழி சாப்பிட நான் இந்த தொழில் விடாம இருக்கேன்.
நல்லது. பக்ரி உண்மையில ரொம்ப கோவமா இருக்கான்பா.
அவன் என் முட்டையில போட்டு ஆஃபர் அன்றைக்கு ஜீரணமாயிருக்கும். அதுபோல என் அதுபோல என் கோபமும் என்றைக்கும் அடங்கி போச்சு.
நீ தங்கமான ஆளு, ஆனா பக்ரி உண்மையில ரொம்ப கோவமா இருக்கான்பா.
அவன் என் முட்டையில போட்டு ஆஃபர் அன்றைக்கு நட்டம் எனக்கு. ஆனா அவன் கோபப்பட்டானா? அதுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. அவன் கோபமும் அவன் கிட்டேயே இருக்கும். நான் வரேன்.
பக்குவமான பாபு, போயிட்டு வாப்பா.
வா பக்ரி, என்ன சாப்பிடுற?
சாப்பிட வேண்டாம், பார்சல் வேணும்.
என்னப்பா நீ வழக்கமா பார்சலே வாங்க மாட்டியே?
ஆமா, ஆனா அடே நீ பார்சல் தரவே மாட்டியா?
எனக்கு என்னப்பா, வியாபாரம் விற்கணும், இவ்வளவுதான். என்ன பார்சல் வேணும்? முட்டை பிரியாணியா சிக்கன் பிரியாணியா?
இரண்டு வேண்டாம், முட்டையும் சிக்கனும் சொன்னாலே என் உள்ளமே பதறுது.
சரி, என்னதான் வேணும்?
மீன் குழம்பு சாப்பாடு ஒண்ணுதான்.
சரி இரு, இந்த பார்சல் நூத்தி இருபது ரூபாய் தான்.
காசை கரெக்டா இருப்பியா?
நானும் சாப்பிடணும்லப்பா.
டேய் பாபு, இந்த விஷம் வயலுக்கு முயற்சியா? இல்லடா, உனக்கு தான். நீ துடிச்சு துடிச்சு சாக போற. டேய் பாபு, உனக்கு இன்றைக்கு சங்குதான்.
என்னப்பா இன்றைக்கு வேலைக்கு போகலையா? காலையிலேயே சரக்கா?
ஏங்க இப்படி சொல்லிட்டா? வயல் காட்டி வேலை வேலை முடிஞ்சிட்டு இப்போதான் சாப்பிட போறேன். நம்ம காந்திகளுக்கு தான் பார்சல் வாங்கிட்டு வந்தேன். என்ன நம்ம பார்ட்டியில சாப்பிடணும். மனுஷன் என்னத்தை கொண்டு போறான்? நானும்
இரண்டு பேர்
நானும் பாபு என்னத்தை பா மனுஷன் என்னத்தை கொண்டு போக போறான்? அதனால நானும் பாபுக்கு சேர்ந்து சாப்பிடணும்.
இரண்டு பேரையும் சேர்த்து வைக்க நான் உதவி செய்கிறேன். இப்பவே போய் பாபுவை கூட்டிட்டு வரேன்.
சாப்பாடு ஆறி போயிட்டா நல்லா இருக்காதே.
இதோ இப்பவே போய் கூட்டிட்டு வரேன்.
போடா போ, அவன் சாவுக்கு ஏற்பாடு பண்றேன். எதிரி ஒளிஞ்சான். என்ன பார்த்தாடா ஆஃபர் தலையா சொல்ற? சத்தமே இல்லாம போய் சேர்ந்துருவ. ஆமா, நம்ம கலந்துருக்கு சரியா சாப்பிட்டு உடனே செத்து போயிடணும். சரியா கலந்துருப்போமா?
எதையும் டெஸ்ட் பண்ணாம சாப்பிடக்கூடாது.
சின்ன வயசுல அறிவியல் சார் இதைத்தான் சொல்லியிருக்காரு. சரியா கலந்து சாப்பிட்டோன்னா இழுத்துட்டு கிடப்பான். அதனால சாப்பிட்ட உடனே சாகணும். முதல் நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி அவனுக்கு கொடுப்போம். ஏய் பாபு, நீ இன்னைக்கு ஒளிஞ்ச.
ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதே, ஐயோ எரியுதே.
ஐயோ என்னடா இப்படி கத்துறான்? டேய் பக்ரி, டேய்
பாவின்னு மன்னிச்சிடு.
நான் மன்னிச்சிட்டேன்பா.
ஐயோ நீ எப்பா கத்துற? ஐயோ எரியுதே, என்ன மன்னிச்சிட்டுப்பா.
நான் மன்னிச்சிட்டேன்பா. நீ ஏன்பா கத்திக்கிட்டே இருக்க?
ஐயோ எரியுதே, எப்படி காப்பாத்துவ? வயல் காட்டு மந்த டெஸ்ட் பண்ணிட்டேன்.
வயக்காட்டு மந்தா டெஸ்ட் பண்ணிட்டியா? அது என்ன தேனுன்னு நினைச்சிட்டியா? குடிச்சு டெஸ்ட் பண்ண. சுந்தர் இவனை தூக்குடா.
பாபே பாபின்னு மன்னிச்சிடு.
இங்கேயே இவனை போட்டுட்டு போயிடுவோம்.
ஒரு வாரம் கழித்து.
என்ன என் முட்டாள்தனம் கோவம் என்னையும் அழிக்க போச்ச. நல்ல வேளை பாபு சுந்தர் நீங்க வந்து என்னை காப்பாத்துனீங்க.
ஒவ்வொருத்தன் சொல்ற வார்த்தையை மனசுல வச்சு வாழ்ந்தோம்னா இப்படிதான் நிம்மதி இருக்காது. மனசாட்சிய முன்னால வச்சு வாழணும்.
அப்பா, இன்னும் பதினஞ்சு இட்லி நல்லா விற்கும்.
<laughs> நன்றி நன்றி.